Hi, good evening friends. உங்கள்கிட்ட ஒரு மிக சிறந்த வேலைக்காரர் இருக்கார். அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நீங்கள் சொல்கிறத ரொம்ப கச்சிதமாக புரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் சொல்கிறத நீங்கள் எதிர்பார்க்குறத விட ரொம்ப கச்சிதமாக வேலையை முடித்து, ரொம்ப அழகாக நேர்த்தியாக, நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப அழகாக அந்த விஷயத்த உங்களுக்கு கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட ஒரு வேலையாள் உங்கள்கிட்ட இருந்தால் எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. எப்படிப்பட்ட ஆளை தாண்டப்பா நான் தேடிட்டு இருக்கேன், அந்த மாதிரி ஆள் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆதங்கப்படுவோம். எதுக்காக இந்த உதாரணம்னா, இப்போ ChatGPT அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படி தாங்க இந்த உலகத்தில் உலா வந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அதுக்கு எப்படி அல்காரிதம்ஸ்லாம் எழுதி, கோடிங் எழுதி அதை எப்படி சாத்தியப்படுத்திருக்காங்கங்கிறது வந்து இன்னும் ஆச்சரியமாக தான் இருக்குது. முதல்ல எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னா எப்படி நம்ம வாழ போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு, இன்டர்நெட்டு ரொம்ப பிரபலமாக இருந்தது, இன்னும் இருக்குது. இன்டர்நெட் இல்லைன்னா எப்படி வாழ போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ இன்டர்நெட் இருக்கோ இல்லையோ, ChatGPT இல்லைன்னா எப்படிடா வாழ போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு டிபெண்டபிலிட்டியை, சார்ந்திருக்கும் தன்மையை வந்து இந்த ChatGPT கொடுத்துருச்சு. ஒரு ஒரு சில உதாரணங்களை நான் ஷேர் பண்ணுறேன் ஒரு சில மணித்துளிகளில். நீங்கள் அழகாக ஒரு ரெஸ்யூமே உண்டாக்கலாம். உங்கள்கிட்ட சிவி இல்லை, write C V for me for an experienced accountant who has five years of experience with construction industry and oil and gas அப்படின்னு கொடுத்தா போதும். ஆயில் அண்ட் கேஸில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஒரு அழகாக சிவியை கொடுத்துரும். அஃப்கோர்ஸ் ChatGPTயில் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு அம்சம், அது அப்படியே கொடுத்ததை வாங்கி அப்படியே அனுப்பிடக்கூடாது. எப்போவுமே அது மிக சிறந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குது. அதை வந்து நல்லா ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு தேவையான மாற்றங்களை அதில் உண்டாக்கிக்கணும். அது அழகாக சிவியை கொடுக்கும். உங்களுக்கு இந்த திறமை இருக்குது, அந்த திறமை இருக்குது, நல்ல அக்கௌண்டன்ட்டுக்குள்ள திறமையெல்லாம் கொடுக்கும் ஸ்டாண்டர்டாக. உங்களுக்கு அந்த திறமையில் ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இஆர்பி சிஸ்டம் சொல்லுது, மைக்ரோசாஃப்ட் டைனமிக்ஸ் தெரியும், ஆரக்கிள் இஆர்பி தெரியும்லாம் சொல்லுது. அது உங்களுக்கு தெரியாது, வேற இஆர்பி தான் தெரியும்னா அது அப்படியே நீங்கள் அனுப்பிச்சிடக்கூடாது கம்பெனிக்கு. அந்த கொஷின்ஸ் இன்டர்வியூவில் இதை தான் கேட்பாங்க, ஆரக்கிள் தெரியுங்கிற என்ன தெரியும்னு கேட்பாங்க. திருதுன்னு முடிச்சுட்டு உட்காந்துருப்போம். அப்போ உங்க கண்டிப்பாக உங்களை செலக்ட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா சிவியில் போய் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ChatGPT கொடுக்குறது மிக சிறந்த விஷயம். உங்களுக்கு மட்டும் அதுலேருந்து ChatGPTலேருந்து எப்படி வேலை வாங்கணுங்கிற அந்த ஒரு அந்த நுவான்சஸ், அந்த ஒரு அந்த நுணுக்கம் தெரிஞ்சிருந்தா நீங்கள் தாங்க ராஜா. ரெண்டு மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட், ஒரு ரிப்போர்ட் இரநூறு பேஜ் இருக்குது, இன்னொரு ரிப்போர்ட் அறநூறு பேஜ் இருக்குது. ரெண்டு ரிப்போர்ட்டையும் பிடிஎஃப்ல இருக்குது, இல்லை வேர்ட் டாக்குமெண்ட்டில் இருக்குது. அட்டாச் பண்ணுறோம். அட்டாச் பண்ணி ரெண்டையும் கம்பேர் பண்ணு. Compare these two reports attached and give me a concised summary of these two reports and give me a comparison analysis. Just one line தான். ரெண்டையும் கம்பேர் பண்ணி நுணுக்கமாக ஒரு ஒரு கம்பேரிசன், ரெண்டு ரிப்போர்ட்டையும் ஒன்னோட ஒன்று ஒத்து பார்க்குறது. ஆக்சுவலாக அது அறநூறு பேஜும் இரநூறு பேஜும் படிச்சுட்டு இருக்க முடியுமா? ஒரு ஒரு பேஜா ஃபியூ செகண்ட்ஸில், less than one minute fraction of செகண்டில் அது வந்து ரிசல்ட்டை கொடுத்துருங்க. ஆச்சரியமாக இருக்குது. அது வேலை வாங்க மட்டும் அந்த ப்ராம்ப்ட் எப்படி கொடுக்கணும்னு மட்டும் தெரிஞ்சால் போதும். அதே ஃபுல்லாக டிபெண்ட் பண்ணியிருக்க முடியாது. கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை மெருகேற்றுறதுக்கு ChatGPT மிக சிறந்த ஒரு ஆபத் பாந்தவன். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு, நீங்கள் நல்லா இமெயில் எழுதுறீங்க, அந்த இமெயிலை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி rephrase, paraphrase in a structured and organised way, professional way அப்படின்னு கொடுத்து பாருங்கள். நீங்கள் கொடுத்த இமெயில் நீங்கள் அழகாக எழுதிருப்பீங்க, அதை விட அழகாக ஒகேபுலரியோட நல்ல கிராமரோட உங்களுக்கு சூப்பரான ஒரு இமெயிலை கொடுக்கும். ChatGPT இந்த காலத்தினுடைய நம்ப முடியாத இன்க்ரெடிபிள் விஷயங்கள்ல ஒன்றுங்க. அதை வந்து நம்ம சிறப்பாக பயன்படுத்திக்கிறதா, அதுவும் ஃப்ரீயாக கிடைக்குது. அது ப்ரோ வெர்ஷனுக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக ஒரு டெய்லியில் நீங்கள் என் நம்பர் ஆஃப் டைம்ஸ் சாதாரணமாக டெக்ஸ்ட்டை காப்பி பேஸ்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு வேண்டிய விஷயங்களை வாங்க முடியும். அத்தகைய சிறந்த இந்த ChatGPT, நான் ஒரு உதாரணம் தான் சொல்லிருக்கேன், ரெஸ்யூமே, இந்த மாதிரி கம்பேரிசன் அனாலிசிஸ். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு பெரிய டாக்குமெண்ட் இருக்குது, சரிங்களா? அந்த டாக்குமெண்ட் வந்து ஏகப்பட்ட காம்ப்ளிகேட்டடான விஷயங்கள் இருக்குது ஆக்சுவலாக. அதெல்லாம் படித்து மனசில் ஏற்றிக்க முடியாது. இன்னொரு டாக்குமெண்ட்ஸ் வந்து வேற ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்குது. இது ரெண்டும் எதை பற்றி சொல்லுது, ஜஸ்ட் ஒரு பத்து லைனில் சொல்லு சம்மரி அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக கேட்குறோம். ஆயிரம் பேஜை படித்து புரிஞ்சு மனசு கிரகிச்சு அதுக்கப்புறம் நம்மளா பத்து லைன் எழுதுறதுக்கும் ChatGPT பத்து லைனில் ஜஸ்ட் லைக் that கொடுக்குறதுக்கும் என்ன வித்தியாசம்? ஆனால் அதை கேட்க தெரிஞ்சிருக்கணும். அங்கே தான் ஒரு சூட்சமும் இருக்குது. அதாவது என்ன கேட்கணுமோ அந்த விஷயத்தையாச்சும் கற்றுக்குவோம் ப்ராம்ப்ட் போடுறதுக்கு. நார்மலாக விஷயம் உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சவங்களுக்கு எப்படி ப்ராம்ப்ட் பண்ணணும்னு தெரியும். ஆனால் இந்த விஷயங்கள் வந்து சுத்தமாக ஒன்றும் தெரியாதவங்க ஓரளவு கற்றுக்கிட்டாங்கன்னா ChatGPT மிகப்பெரிய ஒரு ஆபத் பாந்தவனுங்க. Thank you guys for வாட்சிங். Have a fantastic evening ahead.